கரூர் குளித்தலை அருகே மேல தாளியாம்பட்டி பகுதியில் குடிகொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலய வைகாசி திருவிழா. ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே உள்ள கருப்பத்தூர் ஊராட்சி மேல தாளியாம்பட்டி பகுதியில் குடிகொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன், அருள்மிகு ஸ்ரீ மலையாள கருப்பணசுவாமி ஆலய வைகாசி திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த வைகாசி திருவிழாவை முன்னிட்டு திம்மாச்சிபுரம் காவேரி ஆற்றிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால் குடம், தீர்த்த குடம் எடுத்து மேல தாளங்கள் முழங்க சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரம் வரை ஊர்வலமாக நடந்து வந்து பகவதி அம்மனுக்கு தங்களது நேர்த்திக்கடனை செய்தனர். அதைத் தொடர்ந்து மூலவர் பகவதி அம்மனுக்கு பக்தர்கள் கொண்டு வந்த பால் மற்றும் தீர்த்தத்தால் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று தொடர்ச்சியாக அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.